இந்த வீடியோ Java இந்தோனேசியாவில் மவுண்ட் புரோமோண்டு ஒரு ஆக்டிவ் வொல்கேனோ, அதாவது ஒரு எரிமலை இப்போ எரிஞ்சு கொண்டு இருக்குது. அதில் தான் நாங்கள் மேலே ஏறி போய் நின்று பார்த்து எடுத்த நாங்கள். இதுக்கு ஒரு பிள்ளையாரைத்தான் இந்த ஊர் மக்கள் காவலை வச்சிருக்கணும் தங்களோட ஊரை பாதுகாக்கிறதுக்கு. இது இதுவரையில் 4-5 தரம் வெடித்து சிதறி இருக்குது. இதில் மேலே ஒரு சிவலிங்கமும் வச்சிருக்கணும் மேலே ஏறி போகிற வாசலில். இதுதான் இந்த பேர்ட் ஐ வியூ இந்த எரிமலைன்ற. இது மேலே நின்று பார்த்தாலும் இப்படித்தான் கீழே எரிஞ்சு கொண்டு இருக்குது. இது வந்து ஒரு ஜீப்பில் தான் போகணும். அதுக்கு முதல் நாங்கள் விடிய போய் சன்ரைஸ் பார்த்த நாங்கள். அதுவும் இந்த எரிமலைக்கு ஒரு பக்கம் நின்று பார்த்தா கீழே அப்படியே இந்த எரிமலை தெரியும். இந்த பின்னுக்கு பார்த்திங்கன்னா அந்த புகைச்சி கொண்டு இருக்குது. இதுவும் ஒரு முக்கியமான ஒரு இடம். எரிமலைக்கு போக முதல் இதில் வந்து நின்று அந்த இடத்த பார்த்துட்டு போகிறது. நாங்கள் முதல் bali இந்தோனேசியா வந்து அங்கேருந்து நூச பெனிடான்ற ஒரு தீவுக்கு போய் அங்கேருந்து 2 வீடியோ நான் முதல் போட்டு நான். அப்புறம் அங்கே எல்லாத்தையும் பார்த்துட்டு ஸ்பீட் போர்டில் திருப்பி சனூர் வந்து bali வந்து அங்கே குபு சிம்பக்காண்டி இந்த ஹோட்டல்லாம் நின்னாங்கள். நல்ல ஹோட்டல், $35 ஒரு நாளைக்கு. இங்கே பிரேக்ஃபாஸ்ட் ஃப்ரீ, நல்ல க்ளீனான ஹோட்டல். இங்கே நின்றுட்டு அடுத்த நாள் விடிய எழும்பி ஈஸ்ட் Java வுக்கு மவுண்ட் புரோமோன்ற ஒரு ஆக்டிவ் வொல்கேனோ, ஒரு எரிமலை ஒன்றை பார்க்குறதுக்கு இப்போ போய்கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஒரு குரூப்பாக வந்து நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு. இதுதான் இந்த பஸ். இதை நாங்கள் முதலேயே ஆன்லைனில் புக் பண்ணாங்க. இதை 2 பேர், ஒரு டிரைவரும் 2 டிரைவர் மாறி மாறி ஓடினோம். நல்ல ஃப்ரெண்ட்லியான ஆட்கள். இதுதான் இந்த பஸ்ஸின் உள்பக்கம். இப்போ நாங்கள் bali யில் இருந்து ஈஸ்ட் Java போய்கொண்டிருக்கிறோம். போகிற வழியெல்லாம் நல்ல பச்சை பசையிலண்டு வயலுகள், தென்னை மரங்கள் பார்க்கவே நல்ல அழகாக இருந்தது. ஈஸ்ட் Java போகிறதுக்கு பாலம் இல்லை, அதாவது பிரிட்ஜ் இல்லை, ஃபெரியில் தான் போகணும். இப்போ நாங்கள் எங்களோட பஸ்ஸை கொண்டாந்து இந்த ஃபெரி ஒண்டில் ஏற்றிட்டு போக போகிறோம். நீங்கள் பஸ்ஸுக்கு இருந்து இறங்கி மேலே போய் நின்று பார்க்கலாம் ஃபெரியில் சுத்த வர போகிறத. சீட்டு மதக்குள்ளே போட்டிருக்கீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மாதிரி எல்லாம் இருக்குது. இதுதான் இந்த ஃபெரிக்கு மேலே நின்று பார்த்தீங்கன்னா இப்படி அங்காளி பக்கம் bali, இஞ்சால ஈஸ்ட் Java தெரியும். நாங்கள் விடிய bali யில் வலிக்கிட்டாங்க. இப்போ இரவு ஆயிட்டுது. இன்னும் நாங்கள் மவுண்ட் புரோமோ கிட்ட வேற இல்லை. இருட்டுக்காக கொஞ்சம் மேலே ஏண்டபடியாக கொஞ்சம் ஸ்லோவாக தான் பஸ் போகுது, கஷ்டப்பட்டு தான் ஏறுது. இந்த கணக்க வளைவுகளும் அப்படியே மேலே ஏறித்தான் போகணும். இப்போ நாங்கள் இரவு கிட்டத்தட்ட ஒரு 12:30 போல் தான் இந்த ஹோட்டல் அடிக்கு வந்த நாங்கள். இப்போ இதில் ஹோட்டலில் நின்று அடுத்த நாள் விடியப்புறம் 4 மணிக்கு எழும்பி இந்த சன்ரைஸ் பார்க்குறதுக்கு ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, அங்கே போய் கொண்டிருக்கிறோம். அதுக்கும் இந்த ஜீப்பில் தான் போகணும். இதே ஒரு பயங்கரமான அந்த அப்படியே மேலே மேலே உயரத்தால் தான் அப்படியே சைட்டால் போகும். உங்களுக்கு இரவண்டபடியாக ஒன்றும் தெரிய இல்லை. இப்போ நாங்கள் இந்த சன்ரைஸ் பார்க்குற இடத்துக்கு வந்துட்டோம். நாங்கள் எங்களை வந்த ஜீப்பின் நம்பர் பிளேட்டை படம் எடுத்து வச்சுருக்கிறோம். வேண்டாம் அப்புறம் திருப்பி வந்து ஏற ஈஸியாக இருக்குமெண்டு.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் எல்லாம் இருக்குது, தேத்தண்ணி கடைகள் எல்லாம், உடுப்புகள், அப்படி சுவினியர் எல்லாம் வேணலாம். இதில் இதை பார்த்துட்டு இப்படி இருட்டுக்கு தான் டோர்ச் லைட் அடித்து கொண்டு தான் நடந்து மேலே ஒரு 15 நிமிஷம் ஏறி போக வேணும். இன்னும் சந்திரன் மறைய இல்லை, அப்படியே இருக்குது. இப்போ மெல்ல மெல்லமாக சூரியன் வர துவங்குது. நல்ல வடிவாக இருக்குது, கலர் நல்ல ஒரேஞ்ச் கலரை. இதுதான் அந்த மவுண்ட் புரோமோ இருக்கிற அந்த பள்ளத்தாக்கு. பார்த்திங்கன்னா கீழே முழுக்க வெள்ளையாக இருக்கிறது புகார், அப்படியே படர்ந்து இருக்குது, அப்படியே பஞ்சை அப்படியே கவுட்டு கொட்டின மாதிரி அப்படியே பின்னுக்கு தெரிகிறதான் மவுண்ட் புரோமோவும் மவுண்ட் பட்டோக்கன்னு சொல்லி இன்னும் ஒரு எரிமலை, ஆக்டிவ் எரிமலை. அது கொஞ்சம் கனதூரம் தள்ளி இருக்குது. இப்போ கொஞ்சம் விடிஞ்சிட்டுது. இந்த மலையில் நின்று தான் நாங்கள் சன்ரைஸ் பார்த்து நாங்கள் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான ஆட்கள் இதில் வந்து நிற்கணும் சன்ரைஸ் பார்க்குறதுக்கு. விடிஞ்சா பிறகும் அப்படியே கீழே அப்படியே பனிமூட்டம் அப்படியே படர்ந்துருக்குது. அப்படியே பிளேனுக்கு இருந்து பார்க்க இருக்கிற மாதிரி இது கீழே அப்படியே ஃபுல்லாக கண்ணு கட்டின தூரம் மட்டும் பனியத்தான் இருக்குது. இப்போ நான் இந்த ட்ரோனை விட்டு மேலே இருந்து பேர்டை வியூவில் பார்த்தாலும் எப்படி இருக்குமென்று உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் இப்போ அந்த நாங்கள் நின்று பார்த்த அந்த மேலே உச்சியிலே ஒரு இப்படி ஒரு உயரமான கூறு மாதிரி அதெல்லாம் நின்னாங்க. இது மவுண்ட் புரோமோ இருக்கிற பக்கம். இது அதுக்கு ஒப்போசிட்டாக இருக்கிற பக்கம். கீழே 2-3 கிராமங்கள் இருக்குது, அதெல்லாம் அந்த லைட் எரியுது. அதுக்கு மற்ற பக்கம்தான் இந்த எரிமலைகள் இருக்குது. இதில் 2 ஆக்டிவ் எரிமலை இருக்குது, மவுண்ட் புரோமோவும் மவுண்ட் செமருவண்டு. அதோட மவுண்ட் பட்டக்கொண்டு ஒன்று இருக்குது, அது இப்போ எரிய இல்லை, அது நூந்துட்டுது. இப்போ இந்த கருப்பு புகை வார இடம்தான் மவுண்ட் செமருவண்டு, Java விலே உயரமான மலையும் ஆக்டிவ் வொல்கேனோவும். இப்போ சூரியன் நல்ல மேலே வந்துட்டு தான் அந்த ஒரேஞ்ச் கலர் இன்னும் போகவே இல்லை, நல்ல வடிவாக இருக்குது பார்க்க பனி கூட்டத்துக்குள்ளே. இதை நாங்கள் இப்போ பார்த்துட்டு ஒரு 26 நிமிஷம் ஜீப்பில் போய் மவுண்ட் புரோமோ பார்க்க போகிறோம். இது வந்த ஜீப்லேயே அவையே கூட்டி கொண்டு போவினோம். அதுக்கண்டு தான் நாங்கள் முதலையே பே பண்ணாங்க. இதுதான் அந்த ஜீப். இப்போ போய்க்க அந்த மேலே சைட்டை மவுண்ட் புரோமோ இருக்கிற அந்த மேலே சைட்டோடு தான் போகும். கீழே பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த பனிமூட்டம் அப்படியே தான் இருக்குது விடிஞ்சா பிறகும். இப்போ ஒரு 8 மணி இருக்கும். நாங்கள் அந்த மவுண்ட் புரோமோ இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இது முழுக்க அப்படியே ஒரு டெசர்ட் மாதிரி தான். இது முழுக்க வொல்கேனோ டஸ்ட், அந்த ஆசஸ் என்று சொல்கிற அந்த அதிலேருந்து எரிமலையிலேருந்து இப்போ 4-5 தரம் வெடிச்சு வரைக்கும் அதிலேருந்து வந்த மண்ணுகள் தான் இது. இதுக்கு தனியாக ஜீப்பில் தான் வரலாம், அல்லது நீங்கள் ஒரு 1.5 மணித்தியாலம் ஹைக் பண்ணி நடந்து தான் வர வேணும். பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஜீப்பில் எக்கச்சக்கமான ஆட்கள் வந்து நிற்கணும் இந்த மவுண்ட் புரோமோ பார்க்குறதுக்கு.
இந்த மவுண்ட் புரோமோ அந்த எரிமலை அடி கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் 62 நிமிஷம் நடந்து போக வேணும். பிறகு போய் இப்படி ஒரு செங்குத்தான மலையில் படி கட்டியிருக்கிறான், அதால் ஏறித்தான் மேலே போக வேணும். இது முதல் இருக்கிறது மவுண்ட் பெட்டோக், அது நூந்துட்டுது. அப்புறம் பக்கத்தில் இருக்கிறது மவுண்ட் புரோமோ, அதுவும் ஆக்டிவ் எரிமலை. அங்கால இருக்கிறது மவுண்ட் செமரு, அதுவும் ஆக்டிவ் எரிமலை. இந்த மவுண்ட் புரோமோ 4-5 தரம் வெடிச்சு சிதறி இருக்குது. இது வந்து 2011 வெடிச்சு சிதறின அந்த காட்சி படம். பிறகு 2016லேயும் ஒருக்கா திருப்பி பெருசாக வெடிச்சதாம். இது அந்த அது வெடித்த டைம் எடுத்த வீடியோ உண்டு. 2019லேயும் திருப்பி பெருசாக வெடிச்சிருக்கு. இதுதான் அந்த படம். இப்போ நாங்கள் மவுண்ட் புரோமோவை நோக்கி நடந்து போகிறோம். இன்னும் அந்த பனிமூட்டம் குறைய இல்லை. அதோட விடிய வேளை இங்கே குளிராகத்தான் இருக்கும், ஒரு 7-8 டிகிரியாகத்தான் இருக்கும்.
இப்போ இங்கே நின்றுங்கன்னா அப்புறம் வெள்ளையில் வரும், அப்புறம் வெள்ளையில் உங்களோட குரூப் நினைப்பாங்க.
அப்புறம் சூரியன் வந்தால் பிறகு தான் சூடாக இருக்குமாம். அதோட நாங்கள் சன்ரைஸ் பார்க்க போன இடத்துலையும் குளிராகத்தான் இருந்தது. ஏன்னா அதெல்லாம் அந்த மேலே உயரமான இடம் என்றபடியாக. இதில் ஒரு இந்தோனேசியன் ஸ்டைலில் தானே ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் செய்து இதில் இருந்து ப்ளே பண்ணி கொண்டிருக்கிறார்.
தானே செய்து தானே தண்டை வாயில ஒரு பெட்டியில் செய்து Look at his music.
பக்கத்தில் அன்பளிப்பு போடுறதுக்கும் ஒரு அந்த பெட்டி மாதிரி ஒன்று செய்து வச்சிருக்கிறார்.
He made his own.
இது வந்து வோல்கேனோ ராக். அந்த எரிமலை குழம்பு வந்து அப்படியே கட்டியான அந்த மேலே. இதில் பார்த்திங்கன்னா அப்படி ஆக்கள்ன்ற முகங்கள் அப்படி சிலதுகள் அப்படி அந்த உருகின மாதிரி இதண்ட மாதிரி எல்லாம் செய்திருக்கணும்.
இது வந்து அந்த இதில் வோல்கேனோ வந்து நான் நினைக்கிறேன் அந்த கிணமே செத்த வேட்டும்.
சில வேளை அந்த எரிமலை வந்து நடந்ததாலேயோ தெரியாது, ஆனால் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் அதை பற்றி இல்லை. இன்னும் அந்த புகார் மூட்டம் போக இல்லை, பனிக்கூட்டம் அப்படியே இருக்குது.
இல்லை, சும்மா வீடியோ சும்மா
இப்படி இந்த புள்ள இது வந்து இப்படி ஒரு மலைகள் இதுகள் மாதிரி தான் எரிமலை ஒவ்வொரு முறையும் படிக்கல அதிலிருந்து வாரதெல்லாம் அப்படி அதில் பரவி குஞ்சு போய் இருக்குது.
ரோனு
அது உங்களுக்கு மரங்களும் இருக்குது. அப்புறம் இது வந்து ரிவர் மாதிரி மழை டைமில் இதுக்குள்ள தண்ணி ஓடுறதா அதை பார்த்திங்கன்னா தெரியும், இப்படி அரிச்சு கொண்டு போயிருக்கு. இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட அந்த மவுண்ட் எரிமலைக்கு கிட்ட வந்துட்டோம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு சிவலிங்கம் ஒன்று வச்சு அதுக்கு இப்படி ஒரு கோயில் மாதிரி கட்டி இதில் வச்சிருக்கணும். இதுவும் இந்த கிராமத்தை இந்த எரிமலையில இருந்து பாதுகாக்கிறதுக்காண்டித்தான் இந்த இப்படி இதில் இந்த சிவலிங்கம் வச்சிருக்கணுமாம். இதுவும் தொடர்ந்து ஏறுற கஷ்டம். இப்படி இதில் முதல் இனி அங்கால படி, அதுக்கு முதல் இதில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு ஏறலாம். இல்லை பின்னுக்கு தெரியாதான் அந்த மவுண்ட் பெட்டை கொண்டு இதுவும் ஒரு எரிமலையாக இருந்து அப்புறம் இப்போ நூந்துட்டுது. இப்போ அது அப்படியே மூடுபட்டு இப்போ ஒன்றுமே அதில் வார இல்லை. நீங்கள் யோசிப்பீங்கள் என்னோட ஆக்டிவ் எரிமலை இப்போவும் வெடிக்கலாம் வந்துட்டு போகிறானுண்டு. இது வந்து ஃபுல்லாக அந்த வார்னிங் சிஸ்டம் எல்லாம் வச்சிருக்கணும். எரிமலை முதலே வர போதண்டா இதுக்குள்ளே ஆக்களை வர விட மாட்டினமாம். இதான அந்த மேலே ஏறி போகிற படி இந்த எரிமலைக்கு அப்படியே செங்குத்தான் இருக்குது. அதில் தொடர்ந்து ஏறுற கஷ்டம்.
மணக்குது இல்லை, எரிமலை மணம்.
இப்படி ஏறி வந்தீங்களண்டா அதில் அப்படி ஒரு சின்ன சின்ன ஒரு ஒவ்வொரு கொஞ்சம் தூரத்துக்கும் ஒரு பட்டி மாதிரி வச்சிருக்கணும். அதில் நிற்கலாம். ஏனெண்டா மற்றாக்கள் ஏறுறாக்களை டிஸ்டர்ப் பண்ணாமல்.
பார்த்திங்கன்னா கீழே தான் அந்த எரிமலை இருக்குது, மவுண்ட் புரோமோ அந்த ஆக்டிவாக இருக்கிறது. இது வெடிச்சு தாண்டா இன்னும் பெருசாக கணக்கு அப்படியே வந்து அப்படியே சில வேலையெல்லாம் சீறி வெளியில எல்லாம் ரெண்டும் அந்த மண்ணுகள் டஸ்ட்டுகள் எல்லாம். இப்போ நாங்கள் எரிமலைக்கு மேலே ஏறி வந்துட்டோம் டொப்புக்கு. பார்த்திங்கன்னா அப்படியே பெரிய ஒரு கிடங்கு மாதிரி இப்படியே பள்ளத்துக்கு கீழே போகுது. அதான் அதுக்கான எரிமலை. இப்படி சுத்த வேற இப்படி ரிம் மாதிரி இப்படி ஒரு இது மாதிரி இப்படி ஒரு மெல்லிய ஒரு பாதை மாதிரி தான் இருக்கும். சுற்றியும் வரலாம் அதை. அதில் அந்த மஞ்சளாக தெரிகிறது சல்ஃபர், அந்த அதில் இருந்து வாரது. கொஞ்சம் சல்ஃபர் மணமும் இப்போ அதில் மணக்குது இதில் நிற்க. பார்த்திங்கன்னா அப்படி இந்த அப்படியே போச்சு கொண்டே தான் இருக்கும் நடுக. இல்லை அந்த முன்னுக்கு ஒரு கொஞ்சம் இடத்துல அந்த ரெண்டு பார்க்குற இடத்துல இப்படி கல்லில் கட்டி இருக்கணும். அதோட இதில் ஒரு பிள்ளையாரை வச்சு அதில் நிறைய படைச்சிருக்கணும். அப்படி வாழைப்பழங்கள், தண்ணி, ஒரு சிகரெட்டும் ஒன்று அதில் இருந்தது. இந்த கிராமத்தை காப்பதற்கு இந்த பிள்ளையாரை இதில் வச்சு இதில் கும்பிடுறவையாம். கீழே பார்த்தீங்கன்னா சத்தம் இதில் வீடியோவில் பெருசாக கேட்கல, பிளேனுன்ற சத்தம் மாதிரி பெருசாக கேட்குது கீழே. அந்த கீழே நல்ல தாழ்பத்தில் அப்படியே கொதிச்சு கொண்டு இருக்குது எரிமலை. இஞ்சால கொஞ்சம் தூரத்துக்கு அந்த அப்படி ஆக்கள் விழாமல் காட்டி இருக்கணும். அதுக்கு அங்கால ஒன்றுமே இல்லை. இப்படி போகிறதுன்னா சரியான கவனமாக தான் போகணும். இது மேலே நின்று பார்த்தா இந்த நாங்கள் வந்த இடம் பின்னுக்கு தெரிகிற மேலேருந்து தான் நாங்கள் விடிய சன்ரைஸ் பார்த்து நாங்கள் அப்படி அப்படி கூறாக போகிறது இந்த இது இந்த எரிமலைன்ற ஒரு சைட். பார்த்திங்கன்னா அப்படியே கீழே இந்த பிள்ளையார், அதுக்கு கீழே அப்படியே எரிமலை இருக்குது. இல்லை அந்த அப்படி கோடு கோடாக இருக்கிறது இந்த எரிமலை ஒவ்வொரு முறை மிதண்டேக்கு அதில் இருந்து வந்த இதுகள் தான் அப்படியே வளைஞ்சு போய் அங்கால இருக்குது. இதில் இந்த சல்ஃபர் மணம் அப்படியே இருக்குது. ஏன்னா அந்த கீழே அந்த சல்ஃபர்களும் அதுக்குள்ள அந்த பூமிக்கு அடியில் இருந்து வரைக்கும் அந்த புகையோட சல்ஃபர் மணமும் வருது. ஆக்டிவ் வொல்கேனோவை இப்படி மேலே நின்று பார்க்குறது எல்லா இடமும் நின்று பார்க்க இயலாது. சில வேளை Iceland இல் வாரதை அது அப்படியே அந்த குழம்பு நெருப்பு குழம்பு வாரதை சில வேளை பார்க்கலாம், அது சில வேளை விட மாட்டணும். இது வந்து எந்த டைமும் நீங்கள் மேலே ஏறி வந்து மேலே நின்று அந்த எரிமலையை பார்க்கலாம். சத்தம் பெருசாக தான் கேட்டுக்கொண்டு இருக்குது. இப்போ ட்ரோனை விட்டு மேலே இருந்து பேர்டை வியூவில் பார்த்தா எப்படி இருக்குமென்னு உங்களுக்கு காட்டுறேன். அது பார்த்திங்கன்னா அதில் அந்த பிள்ளையார் தெரியுது, அதில் சின்னன. இதுதான் இந்த மேலே இருந்து பார்த்தால் இதுதான் இந்த ஏறி வார பாதை. இப்படி பார்த்திங்கன்னா ஆக்களெல்லாம் அப்படியே எறும்பு மாதிரி சரியான சின்னனாக இருக்கணும். இதில் அப்படி அந்த தண்ணிகள் வந்து அந்த அரிச்சு கொண்டு போன முதல் காடின இடம், அந்த ரிவர் போன இடம், அது இப்போ தண்ணி அதுக்கு இல்லை. இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது, ஒரு இந்து கோயில். இது அப்படி அந்த எரிமலை அந்த பட்டோக் எரிமலை அந்த நூந்து போனது. அதுக்கு பின்னால் இந்த புகை வாரது மவுண்ட் புரோமோ, இந்த வெள்ளை புகை. அவங்களை இந்த கோயிலுக்கு பின்னால் தான் அந்த ஜீப் நாங்கள் வந்து நின்று இறங்கின இடம்.
அங்கே இருந்து அப்படியே இந்த அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி ஏறி வருது மேலே. அப்புறம் இதில் வந்து அந்த அதில் நாங்கள் இருந்த இடம், அதில் இந்த சிவலிங்கம் இருக்கிற இடம். அப்புறம் அதுக்கு இஞ்சால நடந்து வந்தால் அந்த படி தான், இந்த படி இதால் மேலே ஏறி போகிற படி. இது இப்படியே பெரிய அகலம், இதில் ரெண்டு இருக்குது. ஒன்று கிளப்ஸ் ஆகி அப்புறம் இன்னொரு இடத்தால் திருப்பி அந்த எரிமலை இதண்டு கொண்டு கொதிச்சு கொண்டு இருக்காம். இதுதான் அந்த ரிம்ன்றது. அப்படியே அந்த ரிம்மாலே அப்படியே நடந்து வரலாம். இது நடந்து வரத்துக்கு கிட்டத்தட்ட 2 மணித்தியாலம் எடுக்கும். சில பேர் கொஞ்சம் தூரம் போயிட்டு வரவே. இது அப்படியே 360 டிகிரி வியூவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி ரெண்டு பக்கம் அப்படியே குத்து மாதிரி கூர் மாதிரி அதெல்லாம் அப்படியே நடந்து போகிற இது இருக்குது. நாங்கள் ரெண்டு இடமும் ஒரு கிட்டத்தட்ட அதே மாதிரி அதில் அந்த அப்படி ஆக்கள் விழாமல் கட்டு மாதிரி கட்டி வச்சிருக்கணும். இதான் அந்த ஏறி வார அந்த படி, செங்குத்து படி. இதால் ஏறித்தான் வரணும். இதுக்கும் எல்லாராலையும் ஏறி வாரது கஷ்டம். முழங்கால் பிரச்சனை இருக்கிறவ கொஞ்சம் கஷ்டம். ஆனால் அந்த அங்கே அந்த ஜீப் இருக்கிற இடத்துல இருந்து குதிரையில் கொண்டு விடுவினோம். சில வேளை மோட்டார் சைக்கிள்லையும் கொண்டு வந்து விடுவினோம். பே பண்ணணும். இது அந்த மவுண்ட் பட்டோக். அதுவும் அந்த முந்தி எரிஞ்சதால் வந்த இதுகள் இப்போ அது எரியாதபடியாக அதில் புல்லுகள் எல்லாம் முளைச்சிருக்கு. இது இன்னும் ஆக்டிவாக இருக்கிறபடியாக இதில் எந்த மரங்களோ புல்லுகளோ இல்லை. இப்போ இதை நாங்கள் பார்த்துட்டு இப்போ கீழே இறங்கி போக போகிறோம். இந்த படி வந்து கொஞ்சம் இப்படி கொஞ்சம் நரோவாக தான் இருக்கும். அப்போ ஒரு ஆள் மேலே வந்தால் ஒரு ஆள் கீழே போகலாம். இப்போ கீழே இறங்கி வந்தால் இப்படி குதிரைகள் வச்சிருப்பினும் அதுக்கு பே பண்ணினா உங்களுக்கு நடக்க கஷ்டமாக இருந்தால் குதிரையில் ஏற்றி இப்படி ஸ்லோவாக கூட்டிக் கொண்டே அந்த ஜீப் இருக்கிற இடத்துல விடுவினம். உங்களுக்கு இப்படி சவாலான பயணங்கள் செய்ய விருப்பம் வேண்டாம், இதை கட்டாயம் வந்து பார்க்கலாம். இது வந்து பயப்படாமல் மலையில் ஏறி போய் பார்த்துட்டு கீழே வரலாம். இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட நடுவடிக்கு வந்துட்டோம். இதுதான் அந்த நான் முதல் காட்டின அந்த இந்து கோயில். இதுவும் இந்த மக்களை காப்பாற்றுறதுக்காண்டி இதில் கட்டி இதை வழிபட்டு வரையினோம். இந்த சுத்த வரை இருக்கிற எல்லாம் இந்த எரிமலையிலிருந்து வந்த அந்த வொல்கானிக் ஆசஸ் தான். ஒவ்வொரு முறையும் படிக்க அதில் இருந்து அப்படியே மேலே வந்து கொட்டுன்றதாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அமர்த்தி லைக் பண்ணிங்கண்டா போடுற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்க்கலாம். இப்போ நாங்கள் இதை பார்த்துட்டு அடுத்ததை நாங்கள் போக போகிறது சென்ட்ரல் Java வில் பெனம்பரம் என்ற ஒரு பழைய கிட்டத்தட்ட 1200 வருடம் பழைய ஒரு கோயில். இதுதான் அந்த கோயிலின் பேர்டை வியூ. இது வந்து முதல் சிவனுக்காண்டி கட்டி பிறகு இப்போ மும்மூர்த்திகளுக்காண்டி இப்போவும் பழக்கத்தில் இருக்குது.
இது வந்து ஈஸ்ட் Java விலேயே முதலாவது பெரிய கோயில். இங்கே கிட்டத்தட்ட முருகனை தவிர மற்ற எல்லா கடவுளுக்கும் இங்கே கோயில் இருக்குது இதுக்குள்ள. அதோட இது செகண்ட் லார்ஜஸ்ட், ரெண்டாவது பெரிய இந்து கோயில் சவுத் ஈஸ்ட் ஏசியாவிலேயாம். முதலாவது ஆங்கர் வேட், இது ரெண்டாவது. நான் முதல் ஆங்கர் வேட்டை பற்றியும் ஒரு வீடியோ போட்டினால் விருப்பம் அது எங்களோட சேனலில் போய் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் இது வந்து கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கிற கோயில்கள் மாதிரி எல்லா சுவாமிகளும் அதுக்குள்ள இன்னும் இருக்குது. அதோட ஆட்கள் இங்கே வந்து கும்பிட்டு பூசையெல்லாம் செய்கிறவ.